பெண் குழந்தைங்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு உளுத்தங்கஞ்சி எந்த வயசில் கொடுக்கலாம்? இப்போல்லாம் சின்ன வயசுலேயே வந்து age attend பண்ணிடுறாங்க. அதுக்கான காரணம் என்ன? அந்த மாதிரி age attend பண்ணனா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு பிரச்சனை வருமா? இதை பற்றின பதிவு தாங்க இது. இந்த உளுத்தங்கஞ்சி அப்படின்றது உடலுக்கு மிக மிக வந்து நன்மை தருவது. உடல் தசை நரம்புகளுக்கு நல்ல வலுவை கொடுக்கும். பெண்களுக்கு வந்து மிகச் சிறந்தது. ஆனால் இது எந்த வயசில் கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது ரொம்ப உடல் மெலிஞ்சு இருந்தாங்க அப்படின்னா தாய்மார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா வந்து புஷ்டியாக குழந்தை வரணும் அப்படின்னு தினசரி உளுத்தங்கஞ்சி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே அதிகமாக வந்து உளுத்தங்கஞ்சி தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கொழுப்பு சத்து வந்து அதிகமாகி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படுறதுனால சீக்கிரமாகவே 8 வயசுலேயே வந்து age attend பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம ஒரு ஃபால்ஸ் பியூபர்ட்டின்னு கூட சொல்லலாம். அதாவது பீரியட்ஸ் ஆகிடுவாங்க, பட் பார்த்தீங்கன்னா ஒரு 8 month 1 year கூட மறுபடியும் வந்து மென்சஸ் ஆக மாட்டாங்க. அதாவது அந்த கர்ப்பப்பை வந்து நல்லா முதிர்ச்சி பெறாமையே, வளர்ச்சி அடையாமையே ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால அந்த மாதிரியான ஃபால்ஸ் மென்சஸ் ஏற்படுதுங்க. பெண் பிள்ளைங்க ஒரு 12 வயசு, அதாவது 13 வயசு தொடங்கி 14 வயசு முடியும் வரைக்கும் age attend பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட உடல்லையும் அவங்களோட மனசுலையும் வந்து நல்ல வலிமை இருக்கும், அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். சின்ன வயசுலேயே அவங்க age attend பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து மன உளைச்சல் ஏற்படும். தாய்மார்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உளுத்தங்கஞ்சி பொறுத்த வரைக்கும் வாரம் ஒரு தடவை இல்லை 2 தடவை கொடுக்கறது போதுமானது. அதுவும் பெண் பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு 11 வயசு வந்த பின்னாடி அவங்களுக்கு வாரம் ஒரு தடவை இல்லை 2 தடவை தொடர்ந்து கொடுக்கும் பொழுது அவங்களுடைய அந்த செகண்டரி செக்ஷுவல் கேரக்டர்ஸ்லாம் நல்லா டெவலப் ஆகி அந்த கர்ப்பப்பை வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சு அப்போ வந்து கரெக்டாக அவங்க age attend பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும் பொழுது ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு ரெகுலராக வந்து மந்த்லி மந்த்லி மென்சஸ் ஆகும். பிசிஓடி போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படாது. ஏன்னா பெண்கள் தான் வந்து நம்முடைய நாட்டினுடைய வேர்கள். அதாவது ஆரோக்கியமான குழந்தைங்க வேணும் அப்படின்னா பெண்களுடைய ஆரோக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் ஆகலை அப்படின்ற பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது. மென்சஸ் ஆகுறாங்க, மறுபடியும் ரெகுலராக பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆகிறது இல்லை, 8 month once ஆகிற பெண் பிள்ளைங்க வந்து அதிகமாக இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு குழந்தை பெருக்கிறதுல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உளுந்தங்கஞ்சி, ரொம்ப கொழுப்பு சத்து அதிகம் உள்ள உணவுகள், அதாவது சில்லி சிக்கன், காலிஃப்ளவர் எதா இருந்தாலும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் பிள்ளைங்களுக்கு பிடிக்க தான் செய்யும். அதை நம்ம தொடர்ச்சியாக கொடுக்கும் பொழுது அவங்களுடைய அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு சீக்கிரமாக வந்து அந்த கர்ப்பப்பை வந்து வளர்ச்சி பெறாமையே மென்சஸ் ஆயிடுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு டைம் டேபிள் வச்சுக்கோங்க.
10 days once, 15 days once தான் வந்து நம்ம எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த ஸ்நாக்ஸை வந்து கொடுக்கணும் அப்படின்னு நீங்களாக ஒரு டைம் டேபிள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சில்லி சிக்கனில் மட்டும் இல்லைங்க, அப்பளம் போன்ற பொருட்களை வந்து நம்ம அடிக்கடி எண்ணெயில் பொரித்து கொடுக்கறது, சைடிஷ் இல்லாமல் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க, இந்த மாதிரி பெண் பிள்ளைங்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக வந்து கொழுப்பு மிகுந்த உணவுகளை ஊட்டச்சத்து அதிகமாக நம்ம கொடுக்கும் பொழுது அங்கே வந்து ஓவர் நியூட்ரிஷன் ஆகி ஓவர் லோட் ஆகி ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு தான் அவங்க சீக்கிரமாக age attend பண்ணுறாங்க. அதனால் ஒரு 11 வயசு வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு அவசியம். அதிகமான கொழுப்பு மிகுந்த உணவுகளை கொஞ்சம் கொடுக்காதீங்க. 11 இயர்ஸ் வந்த பின்னாடி அந்த ஊட்டச்சத்துக்களை வந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது எள்ளு சார்ந்த உணவுகள், உளுந்து சார்ந்த கஞ்சி வகைகளை நீங்கள் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு நல்லா வந்து அந்த ஹார்மோன்லாம் வந்து நல்லா பூஸ்ட் ஆகி கரெக்டான அந்த 13 to 14 இயர்ஸில் வந்து அவங்க கரெக்டாக மெச்சூரிட்டி அட்டைன் பண்ணுவாங்க. இதில் வந்து இன்னும் சொல்லக்கூடிய அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் வகைகளை வந்து அதிகம் இப்போ எடுத்துக்கிறாங்க. அதுலேயும் வந்து ஒரு லிமிட் இருக்குது. ஏன்னா அதுலேயும் வந்து ஃபேட் வந்து கண்டென்ட் இருக்குதுங்க. அதனால் ட்ரை நட்ஸ் அதுவும் எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப லிமிட்டாக தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் கரெக்டான அளவு நம்ம உடலில் போய் சேரும். எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே வந்து நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எல்லா உணவுகளையுமே எவ்வளோ நன்மைகள் இருக்கோ அதே அளவுக்கு தீமைகள் இருக்குது. நாம் கவனிக்க வேண்டியது அதனுடைய அளவு தான். நம்ம எவ்வளோ கொடுக்குறோம், எவ்வளோ எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தாய்மார்கள் உங்களுடைய பெண் பிள்ளைங்களுக்கு அதிகம் கொழுப்பு சார்ந்த உணவுகளை கொடுக்காதீங்க. ஏன்னா சீக்கிரமாக வந்து 8 இயர்ஸில் வந்து age attend பண்ணுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த குழந்தைங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுத்தும். பெரியவர்கள் கால் வலி, இடுப்பு வலி வராமல் இருக்க கருப்பு உளுத்தங்கஞ்சி இல்லை வெள்ளை உளுத்தங்கஞ்சியை வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கிறாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, goutன்னு சொல்லக்கூடிய பணக்கார நோய், அதாவது இந்த யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகி பெருவிரலை, முட்டிகளை, ஜாயின்களை தாக்கக்கூடிய இந்த யூரிக் ஆசிட் அதிகமான வரக்கூடிய gout நோய்க்கு கண்டிப்பாக உளுத்தம்பருப்பு வந்து ஒரு எதிரியாக இருக்குங்க. அது யூரிக் ஆசிட் லெவலை வந்து அதிகப்படுத்திடும். அதே மாதிரி ரீனல் சம்பந்தமான பிரச்சனைகள், சிறுநீரக சம்பந்தமான பாதிப்புகள், சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க உளுத்தங்கஞ்சியை அடிக்கடி எடுக்கக்கூடாது. ஏன்னா அதுவும் வந்து உங்களுக்கு கற்களை வந்து அதிகம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு உணவிலையுமே அதனுடைய பக்க விளைவுகள் இருக்குது. நமக்கு ஏற்புடையதா, நாம் எடுத்துக்கலாமா அப்படின்னு உங்களுடைய குடும்ப நல மருத்துவரை ஆலோசனை பண்ணி உங்கள் உடம்புக்கு அது ஏற்றதான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எந்த உணவாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய சந்தேகங்களை கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். அடுத்த பதிவில் உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். நன்றி மக்களே.